செல்ல குழந்தையே, உன் அப்பன் என்னுடைய வார்த்தையினால் நீ ஒருவருக்கு மிகப்பெரிய உதவியினை செய்ய போகின்றாய். உன்னுடைய நெருங்கிய உறவு ஒருவருக்கு மிகப்பெரிய ஆபத்து காத்து கொண்டிருக்கின்றது. உன்னுடைய உதவி என் பிள்ளையே, அப்பன் சொல்வது வித்தியாசமாக இருக்கின்றதே என்று நினைக்கின்றாய் அல்லவா? அப்பன் இத்தனை நாளும் மற்றவர்களினால் என்னுடைய குடும்பத்திற்கு தானே ஆபத்து வந்து கொண்டிருந்தது. இப்பொழுது என்னால் மற்றவர்களுக்கு உதவி செய்ய முடியும் என்று சொல்வதை கேட்டால் எனக்கு நிச்சயமாகவே பெரும் மகிழ்ச்சியாக இருக்கின்றது. இது மிகப்பெரிய ஆச்சரியத்தை தான் கொடுக்கின்றது. என்னுடைய உதவியினால் ஒரு குடும்பம் நிச்சயமாக வாழ முடியுமானால் அதனை நான் விட்டு விடுவேனா? நீ எனக்கு சொல்ல நான் அதை செய்து முடிக்கின்றேன் என்று சொல்கின்ற என் பிள்ளை அல்லவா நீ? நிச்சயமாக உன்னுடைய இந்த நல்ல மனதிற்கு உன் வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் நடக்கப் போகின்றது. நீ எனக்கு சொல்ல நான் அதை செய்து முடிக்கின்றேன் என்று என் பிள்ளை சொன்னவுடன் அப்பனுக்கு பெரும் மகிழ்ச்சியாக இருக்கின்றது. உன் வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்களை எல்லாம் இனி கண்கூடாக காணப்போகின்றாய். உன்னை சுற்றி என்ன நடக்கின்றது, உன்னை சுற்றி இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன கொடுக்கின்றது, இத்தனை நாளும் நீ பட்ட கஷ்டங்கள் எத்தனை நாளும் நீ பட்ட வேதனைகள் என்ன, எப்பொழுதும் இதிலிருந்து உன்னுடைய வாழ்க்கையை நீ மீட்டு கொண்டு வந்திருக்கின்றாய் என்பதையெல்லாம் நிச்சயமாக என் பிள்ளை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு என்றும் உன் அப்பன் நான் இருக்கின்றேன் என்பதை முதலில் நீ புரிந்து கொண்டு உன்னால் இன்னொருவருக்கு கிடைக்கக்கூடிய உதவி உன்னுடைய குடும்பத்திற்கு வாழ்நாள் முழுவதற்குமான புண்ணியத்தை தேடி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. பல புண்ணியங்களை இவருக்கு கொடுக்க வேண்டிய நேரம் உன் வாழ்க்கையில் கிடைத்திருக்கிறது. நீ செய்கின்ற நல்ல விஷயங்களை இந்த வாழ்க்கையில் உனக்கான பேரதிர்ஷ்டங்கள் எல்லாம் உன்னை தேடி வரப்போகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் உனக்கு மிக பெரிய நெருக்கமான ஒரு குடும்பமானால் இது உன்னுடைய சொந்த பந்த உறவுகள் அல்ல, ஒரு நல்ல உறவு, நல்லதொரு நட்பாக பழகி கொண்டிருந்த ஒரு குடும்பம். என் பிள்ளையே, இவர்களுக்கு சில நாட்களாகவே பல பிரச்சனைகள் வாழ்க்கையில் அதிகமாக தீர்த்து வைக்க முடியாமல் இருந்து கொண்டிருக்கின்றது. அதனை தீர்த்து வைக்க முடிய மிகப்பெரிய ஆறுதலாக இருந்தவர்கள், உனக்கு மிகப்பெரிய நன்மைகளை செய்து கொடுத்தவர்கள், மிகப்பெரிய நெருங்கிய திருப்பத்தை உன்னுடைய வாழ்க்கையில் கொடுத்தவர்கள். எவ்வளவு பிரச்சனை வந்திருந்த பொழுதிலும் கூட எதையும் நீ சமாளித்து வருகின்ற மனப்பக்குவத்தை உனக்கு கொடுத்தவர்கள். இதிலிருந்து இந்த வாழ்க்கையை நீ நல்லபடியாக மீட்டு கொண்டு வருவதற்கான உனக்கான பல நன்மைகளை செய்தவர்கள். நீ கண்ணீர் சிந்தும் பொழுது உன் கண்ணீரை துடைத்தவர்கள் இவர்கள். அப்பொழுது நீ நினைத்தாய், நம்மை சுற்றி இருக்கின்ற எத்தனையோ பேர் இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தை நமக்கு உதவிகள் என்று கொடுக்காமல் இருக்கும் பொழுது என்று நமக்கு அதிக காயங்களை கொடுத்த பொழுதிலும் நமக்கு எந்த வகையிலும் இரத்த பந்தம் இல்லாத இந்த நட்பு இப்பொழுது நமக்கு மிக பெரிய விஷயங்களை எல்லாம் கை கொடுத்து இருக்கின்றதே என்று சொல்லி நீ பெருமைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். இந்த வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் நினைத்து நீ பெருமகிழ்ச்சி அடைந்து கொண்டிருந்தாய். அப்படி இருக்கும் பொழுது நீ இப்பொழுது அவர்களுக்கு ஒரு நேரம் சரியில்லை ஏனேனும் பொழுது உன்னுடைய உதவி தேவை என்றால் அதை மறுக்காமல் செய்து கொடுப்பது தானே உன்னுடைய கடமை. உன்னை தேடி இந்த வாழ்க்கையில் கொடுக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றுமே சர்வ நிச்சயமாக மேலும் மேலும் உனக்கான நன்மையை உனக்கு சொல்லிக் கொடுக்கின்றது என்பதை முதலில் நீ கவனத்தில் கொள்ள வேண்டும். கனவிலும் நினைத்திடாத நினைத்து முடியாத அளவிற்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் இவர்களால் உனக்கு எப்படி ஒருவர் நம் வாழ்க்கையில் கிடைத்ததற்கு நன்றி என்று நீ அன்று இந்த அப்பனுக்கு நன்றி சொன்னாயோ, இப்பொழுது அவர்களுக்கு உன்னுடைய உதவி தேவைப்படுகின்றது. என் பிள்ளையே, அவர்கள் குடும்பத்திற்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனை வரப்போகின்றது என்றால் நிச்சயமாக அப்பன் என்னவென்று சொல்லிவிடத்தான் முடியும். அதற்கு பிறகு அவர்களுக்காக உதவியினை நீதான் செய்து கொடுக்க வேண்டும். அவர்களுக்கு எதை சொல்வார்கள் இந்த நினைக்காதே. நிச்சயமாக அவர்கள் உனக்காக அத்தனை விஷயத்தை இந்த வாழ்க்கையில் எப்பொழுதும் செய்வதற்கு தயாராக இருந்தவர்கள். உனக்கு ஒரு உதவி செய்ய போகும் என்று அது அவர்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக வந்துவிட்டது. எல்லாவற்றிற்கும் காரணம் என் பிள்ளை அவர்கள் குடும்பத்திற்கே ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக வந்துவிட்டது என்றால் நிச்சயமாக அதனை நீ கவனிக்க வேண்டும் அல்லவா?
அதற்கு பிறகு அவர்களுக்கு உதவியினை நீதான் செய்து கொடுக்க வேண்டும். நிச்சயமாக அவர்கள் உனக்கான அத்தனை விஷயத்தையும் அவர்கள் எதிர்பார்க்காமல் செய்திருக்கின்றார்கள். அவர்கள் எதையும் சொல்வார்கள், எதையும் உன்னிடத்தில் எதிர்பார்ப்பார்கள் என்று நினைக்காதே. நிச்சயமாக அவர்கள் உனக்கான அத்தனை விஷயத்தையும் செய்திருக்கிறார். இந்த வாழ்க்கையில் செய்து கொடுத்து இப்பொழுது அதற்கான தயாராகவும் நின்று கொண்டிருக்கின்றார். உனக்கு ஒரு உதவி செய்ய போக இன்று அது அவர்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக வந்து நிற்கின்றதே. எல்லாவற்றிற்கும் காரணம் உன்னை சார்ந்து நிற்பவர்கள் தான். என் பிள்ளையே, சில நேரத்தில் நீயே வாழ்க்கையில் அனுபவித்திருப்பாய். நம் ஒருவருக்கு உதவி செய்ய போக அந்த உதவி நாளை நமக்கே மிக பெரிய பிரச்சனையாக வந்து நிற்கும். இவர்களுக்கு இப்படி பல துன்பங்கள், பெரிய பெரிய பிரச்சனைகளுக்குள் இவர்கள் சிக்கி தவிக்கிறார்கள். ஆனால் எங்கே உனக்கு செய்த உதவியினால் தனக்கு பிரச்சனை வந்தது என்று சொன்னால் நீ வேதனைப்பட்டு விடுவாயோ என்று சொல்லி உன்னிடத்தில் தெரிவிக்காமல் இவர்கள் ஒதுங்கி நிற்கின்றார்கள். அதனை உன்னிடத்தில் தெரிவிக்காமல் இவர்கள் ஒதுங்கித்தானே நின்று உன்னிடத்தில் இந்த விஷயத்தை சொல்லிவிடாமல் அவர்கள் பாதுகாத்து கொண்டிருக்கின்றார்கள். சில நாட்களாகவே உனக்கு மிக நெருக்கமான நட்பு ஒன்று பேசுகின்ற வார்த்தைகளினால் நடந்து கொண்டிருக்கின்ற விதங்களில் பல மாற்றங்கள் உனக்கு தெரிந்திருக்கும். ஏதோ ஒரு கஷ்டம் அவர்களுக்கு இருப்பதனை உன்னால் உணர முடிகின்றது என்றால் இந்த அப்பன் நான் சொன்னதை இவர்கள் பற்றி தான் என்பதை நீ அந்த இடத்தில் தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை விஷயங்களுமே உனக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான கஷ்டங்களை எல்லாம் கொடுக்கும் பொழுதிலும் கூட நீ எங்கே முகம் வாடி விடுவாயோ என்று சொல்லி உன்னோடு இருந்து உனக்கு பல ஆறுதலை கொடுத்தவர்கள், உன்னோடு இருந்து உனக்கு பல நன்மையை கொடுத்தவர்கள். அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை, இவர்களை எல்லாம் நீ என்னவென்று உணர்ந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல இந்த வாழ்க்கையில் கூட இதற்கான நன்மைகளை எல்லாம் நிறைவாக நீ பெற்று இப்பொழுது மிக பெரிய உதவிகளோடு உன் வாழ்க்கையில் மாற்றப் போகின்றார். இந்த அன்பு அவர்களுக்கும் சரி உனக்கும் சரி மிக பெரிய நான் நன்மையை செய்திருக்கும் என்பதை சொன்னது போல ஒரு நட்பு உன் வாழ்க்கையில் இருப்பது உண்மை என்றால் இந்த வாக்கு உனக்கானது என்பதை நீ புரிந்து கொள்வாய். நினைத்து விட்டால் உன் வாழ்க்கையின் எல்லாவற்றையும் ஒரு நாளில் தலைகீழாக மாற்றி கொண்டு வந்து கொடுக்க முடியும்.
ஆனால் அப்படி மாற்ற எனக்கு விருப்பம் இல்லை. ஏனென்றால் எல்லா விஷயங்களிலும் சரியான அனுபவங்களை நீ பெற்றுக்கொண்டு அதற்கு கண் கொடுக்கின்ற பாடத்தை நீ நல்லபடியாக கற்றுக்கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி என்ன நடக்கின்றது, உன்னை சுற்றி இந்த வாழ்க்கையில் என்ன கொடுக்கின்றது என்பதை எப்பொழுதும் உன்னுடைய கவனத்தில் இருக்க வேண்டும். என் பிள்ளையே, எப்பொழுதுமே வாழ்க்கையில் இப்படியே இருந்து கொண்டிருக்கும் என்று நினைக்க முடியாதல்லவா? பிரச்சனை முன்னும் பின்னுமாக இருக்கத்தான் செய்யும். அதையெல்லாம் சமாளிக்கத்தான் வேண்டும் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எத்தனை நாளும் இதையெல்லாம் கடந்து வந்து உனக்கு இனி வரக்கூடிய துன்பத்தை ஒன்றும் அத்தனை பெரிதல்ல. உனக்கு நன்மையை செய்வதனால் ஒருவருக்கு கஷ்டம் வருகிறது என்றால் நிச்சயமாக அதனை தலையிட்டு தீர்த்து வைக்க வேண்டும் என்பதை மறந்துவிடாதே. நீதான் அத்தனை விஷயங்களையும் நல்லபடியாக நடத்தி முடிக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். எப்பொழுதுமே உன்னோடு நான் இருக்கின்றேன் என்பதை உன் நினைவில் இருக்க வேண்டும். இந்த சூழ்நிலையிலும் நான் இருந்து உனக்கு கொடுப்பதை நீ நினைவாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஒருவருக்கு நல்லது நடக்கும் பொழுதுதான் இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற விஷயங்கள் அத்தனையும் என்னவென்று நிச்சயமாக உனக்கு புரிய வரும். உனக்கு கஷ்டத்தை கொடுத்தவர்கள் ஒருபோதும் தன் வாழ்க்கையில் நல்ல நிலையை அடைய மாட்டார்கள். ஆனால் முன்னால் கஷ்டப்படுகின்றவர்கள் உனக்கு ஒரு உதவி செய்ததனால் இன்று வேதனைப்படுகிறார்கள். அவர்களுக்கு நிச்சயமாக இப்பொழுது உன்னுடைய உதவி தேவைப்படுகிறது. உன்னால் கஷ்டப்பட்டார்களா இல்லையா என்பது வேறு விஷயம். அவர்களுக்கு அவர்கள் குடும்பத்திற்கும் இப்பொழுது பிரச்சனை இருக்கிறது. அதில் அவர்களை மீட்டெடுக்க வேண்டிய பொறுப்பு உன்னுடையதாக இருக்கின்றது. அதையெல்லாம் இந்த வாழ்க்கையில் சரியாக செய்து நீ எப்பொழுதும் அதற்கு தயாராக இருக்க வேண்டும். உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நேரமும் நான் இருக்கின்றேன் என்பதை என் பிள்ளை நினைவில் இருக்கட்டும். இந்த அப்பன் நான் இருந்து உனக்கு நடத்துகின்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் நிச்சயமாக அதற்கு ஆயிரம் ஆயிரம் காரணங்கள் இருக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, சுருக்கமாக உனக்கு சொல்ல வேண்டும் என்றால் உன்னுடைய நெருங்கிய நட்பான ஒருவருக்கு குடும்பத்தில் ஒரு பிரச்சனை காத்து கொண்டு இருக்கின்றது. அவருக்கு உன்னுடைய உதவி தேவைப்படுகிறது. அந்த உதவியை நீ மறுக்காமல் கொடு.
என்றுதான் உன் அப்பன் சொல்கின்றேன். அந்த உதவியை நீ எந்த வகையிலும் தாமதிக்காமல் அவர்களுக்கு கொடுத்து விடு என்றுதான் உன் அப்பன் நான் சொல்கின்றேன். நல்ல நேரம் உனக்கு வந்து விட்டது. இந்த சூழ்நிலையை நினைத்து வருத்தப்படாமல் இனி உனக்கு நடக்கின்ற நன்மைகளை எல்லாம் எண்ணி நீ சந்தோஷப்படு. உன்னை சுற்றி இருப்பவர்களையும் இந்த பிரச்சனைகளில் இருந்து நீ மீட்டெடுத்து விட்டாய். அதனை பிறகு அவர்கள் சந்தோஷப்படுவார்கள் அல்லவா? அவர்களின் குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு நிம்மதி பெருமூச்சு விடுவார்கள். இதையெல்லாம் நீ என்றென்றும் நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கையில் உனக்கு வந்த துன்பங்கள் எல்லாம் தானாக வந்து கிடையாது. யாரோ ஒருவர் தூண்டிவிட்டு யாரோ ஒருவர் செயல்பாடுகளும் தான் உன்னுடைய வாழ்க்கை எப்பொழுதுமே பிரச்சனைகள் உருவாகி இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது இனிமேலாவது இதையெல்லாம் கடந்து நீ வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டாலும் சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்கள் எல்லோரும் நிச்சயமாக உனக்கு இந்த வாழ்க்கையில் அந்த கஷ்டங்களை தீராமல் தடுத்து நிறுத்துவார்கள். இனிமேலும் அப்படி நடக்காதபடிக்கு உன் அப்பன் உன்னோடு இருக்கிறேன் என்பதை புரிந்து கொண்டு என்றென்றும் துன்பங்களை எல்லாம் சந்தித்தாயோ அதற்கான தீர்வை எல்லாம் பெற்றுக்கொண்டு உனக்கு நெருக்கமாக இருக்கின்ற இவர்களுக்கு இப்பொழுது தேவைப்படுகின்ற இந்த உதவியினை நீ நிச்சயமாக கொடுக்க வேண்டும் என்றுதான் உன் அப்பன் நான் சொல்கின்றேன். என் பிள்ளையே, உதவி என்று உன்னிடத்தில் கேட்டு விட்டாலும் உனக்கு கஷ்டமான நேரத்திலும் உதவி செய்தவர்களை நினைத்து என் பிள்ளை எப்பொழுதுமே அவர்கள் உன்னை இந்த சூழ்நிலையில் அவர்கள் எப்பொழுதும் இருக்க விட்டிருக்க மாட்டார்கள். உனக்கு ஒரு ஆபத்து என்றால் முன்னால் ஓடி வருகின்ற இவர்களுக்கு உன்னால் முடிந்த உதவிகளை நிச்சயமாக செய்து அவர்கள் இப்பொழுது இருக்கின்ற இந்த துன்பத்தில் அவர்களை மீட்டெடுக்க நீ நிச்சயமாக மிகப்பெரிய உதவியினை செய்து உனக்கான நல்லது நடக்க வேண்டிய நேரம் அவர்களுக்கு நல்லது நடக்க வேண்டும் என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். கஷ்டத்திலும் துன்பத்திலும் நடந்துவிட்ட விஷயங்கள் எல்லாம் இனிமேல் இந்த வாழ்க்கையில் நடக்காமல் ஒருவருக்கு ஒருவர் துணையாக இருந்து விட்டாலே போதும். எந்த காலத்திலும் நீ யாரையும் இனி எதிர்பார்க்க வேண்டி இருக்காது. இந்த நட்பிற்கு நீ செய்யக்கூடிய உதவி காலம் முழுவதும் உங்கள் அன்பை தொடர்ந்து கொண்டே வர வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். இந்த அப்பனுடைய ஆசீர்வாதங்களை நீ என்றென்றும் முழுமையாக பெற்றுக்கொண்டே இருப்பாய்.